Aanmeegam Media நேயர்களே, இந்த பதிவில் நாம் காண இருப்பது மகாசிவராத்திரி. சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகாவிரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி. சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்றுவிடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் அப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என்று எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளோ விட்டேனா பார் என்று அதே ஆசை மீது லயிக்க ஆரம்பித்துவிடும். இப்படி நிலையில்லாமல் இருப்பதே நம் மனம். மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைப்பாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஓர் மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்கான சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர். லிங்கத்தின் பாணம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டை படம் வரையுங்கள். அதற்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. சுற்றி சுற்றி போய்க்கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வர். ஏழு பிறவி என்பதே சரி. நம் பாவ கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவிச் சூழலிலிருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கின்றனர் நம் முன்னோர். அதுதான் அன்பே சிவம்.
பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். மகா சிவராத்திரிக்கு பின்னால் விஞ்ஞான ரீதியான காரணம் உள்ளது என்பது பலருக்கு தெரியாது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி அதற்கு முன்பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகலவிதமான ஜீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்திற்கு ஆளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் செயல்படும் செயல்களின் விளைவாக துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இது அவர்களை அறியாமலே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் சந்திரன் மனோகாரகன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில்தான் அதிக துன்பத்திற்கு ஆளாவது இதனால்தான். மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அனுபவத்தில் நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தான். சாதாரணமானவர்களுக்கு மேற்படி நாட்களில் ஞாபகமறதி, அலர்ஜி, மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்றவைகளால் சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகிக்கொண்டோம். நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் தான் அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையையும் அறிவின் விழி விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒருமை மற்றும் உடல் இயக்கங்களில் நிதானத்தை கொண்டு வரவும் விரதம் மற்றும் பூஜைகள், தியானம் போன்றவையை கடைபிடித்தார்கள். சிவனுக்குரிய விரதமான மகா சிவராத்திரி தினமானது மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்ததி திதியில் இரவில் கொண்டாடப்படும். இப்படிப்பட்ட மிக அருமையான மகா சிவராத்திரி தினம் இந்த ஆண்டு வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வருகிறது. மகா சிவராத்திரி வரலாறாக புராணங்களில் சொல்லப்பட்டிருப்பது பிரம்மன் திருமால் சண்டை. பூ உலகில் உயிர்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் கடவுள் என சொல்லப்படுகிறவர் பிரம்மன், வாழ்வினை காக்கும் கடவுளான திருமால் ஆகிய இருவருக்குள் யார் பெரியவர் என்ற எண்ணம் எழுந்தது. இருவருக்கும் இடையே கருத்து மோதல் தொடங்கியது. தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற கேள்விக்கு விடை தேடி சிவபெருமானிடம் சென்றனர். ஈசனிடம் கேட்டுவிடலாம் என்று கைலாயம் சென்றனர். எல்லாவற்றிற்கும் கதைகள் மூலம் பதில் சொல்லும் வழக்கம் கொண்டவர் சிவபெருமான்.
பிரம்மன், திருமால் இருவருக்கும் இதை விளக்கிட சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்ய முடிவெடுத்தார். சிவபெருமான் இருவருக்கும் ஒரு தேர்வு வைத்தார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவர் யாரோ அவரே உங்களுள் பெரியவர் என்று கூறினார். வானத்திற்கும் பூமிக்குமாய் ஜீவஜோதியாய் எழுந்தருளினார். திருமால் வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் காலடியை காண கீழே சென்றார். பிரம்மன் அன்னத்தின் வடிவை பெற்று சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு பயணப்பட்டார். ஆனால் இருவருக்குமே ஏமாற்றம்தான் மிஞ்சியது. எவ்வளவு முயற்சி செய்தும் சிவனின் தலையையோ அடியையோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்ட திருமால் திரும்பினார். உயர உயர பறக்க முயன்ற பிரம்மன் களைப்படைந்தார். வானத்தில் இருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாழம் பூவை கண்டார். அதனிடம் உதவி கோரினார். சிவபெருமானின் தலைமுடியை கண்டதாக கூறும்படி பிரம்மன் சொல்லியதை கேட்டு பேசியது தாழம்பூ. சிவபெருமானுக்கு கோவத்தை உண்டாக்கியது. ஜோதி வடிவாயிருந்த சிவன் அக்னி பிழம்பாய் மாறினார். இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் எட்டு பேரும் மற்றும் தேவர்களும் சிவபெருமான் சாந்தியடைய வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஓர் மலையாய் அடங்கி சிறு ஜோதியாய் அதன் உச்சியில் தோன்றினார். இதுவும் சிவராத்திரி தினத்தில்தான். திரையோதசி, சதுர்த்தசி இந்த இரு திதிகளுமே விசேஷமானவை. திரையோதசி பார்வதியின் வடிவம், சதுர்த்தசி சிவபெருமானின் வடிவம் என்று சொல்கின்றன புராணங்கள். சிவன் என்றதும் லிங்கமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவலிங்கத்தின் புராணக் கதை மகா சிவராத்திரியுடன் தொடர்புடையது. இன்றைய நாளில்தான் சிவபெருமான் முதல் முறையாக லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நம்பப்படுகிறது. அப்போதிலிருந்து இந்த நாள் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன. அந்த சூழலில் இரவு பொழுதில் அன்னை உமாதேவி ஈசனை நினைத்து பூஜித்து வந்தார். இரவில் நான்கு ஜாமங்களில் ஆகம விதிப்படி சிவனுக்கு அர்ச்சனை செய்தார். வழிபாட்டின் முடிவில் அம்பிகை சிவனை வணங்கி வேண்டிக் கொண்டார். தான் பூஜித்த இந்த இரவு சிவராத்திரி என்று கொண்டாட வேண்டும் என வேண்டிக் கொண்டார். ஒரு வேடன் காட்டில் வேட்டையாட சென்றிருந்தான். அன்றைய தினம் பல முயற்சிகள் செய்தும் பல இடங்களில் அலைந்து திரிந்தும் எந்த ஒரு விலங்கையும் வேட்டையாட முடியவில்லை. சூரியன் மறையக்கூடிய நேரம் வந்தது. அப்போது ஒரு புலி அவனருகே வந்துவிட்டது. பயந்து போன அவன் அருகிலே இருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலியோ அவனை தின்றுவிட வேண்டும் என்ற ஆவலில் வேடன் இருந்த வில்வ மரத்தை சுற்றி சுற்றி வந்தது.
சூரியன் மறைந்து இருண்டது. ஆனால் புலி மரத்தை விட்டு நகரவில்லை. தூக்கம் காரணமாக கண்ணசர்ந்து கீழே விழுந்து விட்டால் புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயத்தில் மரத்தில் இருந்து ஒவ்வொரு இலையாக பிடுங்கி கீழே போட்டு கொண்டிருந்தான். அது அவனுக்கே தெரியாமல் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது அந்த வில்வ இலைகள் விழுந்து அது வில்வ அர்ச்சனையாக மாறியிருந்தது. சிவராத்திரியாக அமைந்திருந்த அன்றைய தினம் இரவு முழுவதும் அவனுக்கே தெரியாமல் கொஞ்சம் கூட தூங்காமல் சிவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்ததால் அந்த வேடனுக்கு ஈசன் முக்தி அளித்து மோட்சத்தை அருளினார் என்கிறது புராணக்கதை. இந்த காரணத்தால் மகாசிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை போக்கி மோட்சம் என்னும் நல்லருளை வழங்குவார். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மகாசிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாம் செய்த பாவங்களை போக்கி மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் வழங்குவாராக.